எம்ஜிஆர் தான் நடித்த படங்களின் பாடல்கள் ஒவ்வொன்றும் தனது விருப்பப்படியே கவிஞர்களை எழுத சொல்லுவார். எம்ஜிஆரின் விருப்பப்படியே கவிஞர்களும் எழுதி கொடுப்பார்கள். அவருக்கு பிடித்தமான பாடல்களை சிலவற்றை இந்த பதிவில் நாம் பார்ப்போமா? 1961ஆம் ஆண்டில் வெளியான அரசலங்குமரி படத்தில் இடம்பெற்ற சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா என்ற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாடல் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு இந்த வரிகள் மிகவும் பிடித்துவிட்டது. பின்னாளில் தான் முதல்வர் ஆன பிறகு, எனது முதல்வர் நாற்காலியில் 3 கால்கள் எவை என்று எனக்கு தெரியாது, ஆனால் அதன் நான்காவது கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாடல் வரிகள்தான் என்று எம்ஜிஆர் அவர்களாலே போற்றப்பட்ட பாடல். இந்த பாடலுக்கு ஜி ராமநாதன் இசையமைக்க டிஎம்எஸ் குரல் கொடுத்தார். தமிழ் திரையில் ஒலித்த முதல் பகுத்தறிவு பெருமுழக்கம் இந்த பாடல். எம்ஜிஆர் நடித்த 1969ஆம் ஆண்டு வெளியான அடிமை பெண் படத்தில் இடம்பெற்ற தாயை போற்றும் பாடல். தனது தாய் சத்யா மீது மாறாத அன்பு கொண்ட எம்ஜிஆர் தனது சொந்த தயாரிப்பில் அடிமை பெண் படத்தில் விரும்பி சேர்த்த பாடல்தான் இது. தாயில்லாமல் நான் இல்லை என்ற பாடல். கே வி மகாதேவன் இசையில் வாலியின் வைர வரிகளுக்கு தன் குரலால் இனிமை சேர்த்தவர் டி எம் சௌந்தரராஜன். 1964ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த தெய்வத்தாய் படத்தில் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் என்ற பாடல் மிகவும் பிரபலமானது. அண்ணா என்பதும் மூன்றெழுத்து, எம்ஜிஆர் என்பதும் மூன்றெழுத்து. எனவே ரசிகர்கள் இந்த பாடலை தலையில் தூக்கி வைத்து கொண்டு கொண்டாடினார்கள். இந்த பாடலை வாலி எழுத டி எம் சௌந்தரராஜன் குரலில் எம்ஜிஆரின் ஸ்டைலும் அசத்தலான நடிப்பும் ரசிகர்களை மிகவும் கவர்ந்தது. 1964இல் வெளிவந்த படகோட்டி திரைப்படத்தில் வெளிவந்த கரைமேல் பிறக்க வைத்தான் என்னும் மீனவன் வாழ்க்கை பாடல். இந்த பாட்டை நாம் கேட்கும் பொழுது கண்களெல்லாம் கடலாகும் வல்லமை கொண்டது. கவிஞர் வாலியை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்த பாடல் இந்த பாடல். மெல்லிசை மன்னர்களின் இசையில் வாலியின் வரிகளுக்கு உயிர் கொடுத்தார் டி எம் சௌந்தரராஜன். 1973ஆம் ஆண்டு ஹாலிவுட் படங்களுக்கு இணையாக பேசப்பட்ட உலகம் சுற்று வாலிபன் திரைப்படம். இந்த படத்தில் இடம்பெற்ற பச்சை கிளி முத்துச்சரம் என்ற காதல் பாடலாக இருந்தாலும் அதில் வரும் பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ என்ற வரிகளை வாலி வார்த்தைகளாலே வடித்திருப்பார். எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் டி எம் சௌந்தரராஜன் குரலில் மிளிர்ந்த பாடல் இது. 1975ஆம் ஆண்டு வெளியான இதய கன்னி படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் புலமைப்பித்தனின் வரிகள் Sirkazhi Govindarajan, T M Soundararajan, S Janaki ஆகியோர் பாடியது நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற என்ற பாடல். இந்த பாடல் இல்லாமல் எந்த ஒரு அதிமுக பொதுக்கூட்டமும் நிறைவடையாது. அந்த அளவுக்கு பொதுமக்களும் ரசிகர்களும் விரும்பி கேட்ட பாடல் இந்த பாடல். 1965இல் வெளிவந்த வரலாற்று வெற்றி படம் ஆயிரத்தில் ஒருவன். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அதோ அந்த பறவை போல் வாழ வேண்டும் எம்ஜிஆர் ஜெயலலிதா இருவரும் இணைந்து நடித்த முதல் படம் என்பது கூடுதல் சிறப்பு. மெல்லிசை மன்னர்கள் MS Viswanathan, T K Ramamurthy ஆகியோரின் இசையில் TM Soundararajan மிக அசத்தலாக பாடியிருப்பார் இந்த பாடலை. 1965ஆம் ஆண்டு வெளிவந்த எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் முக்கிய அங்கம் வகித்த நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் என துவங்கும் இந்த பாடல். இந்த பாடலின் ஒவ்வொரு வரியும் பின்னாளில் எம்ஜிஆரின் அரசியலுக்காக வாலி எழுதியது போலவே இருந்தது. MS Viswanathan இசையில் வாலியின் வைர வரிகளுக்கு TM Soundararajan உயிர் ஊட்டினார் என்றே சொல்லலாம். 1960ஆம் ஆண்டில் வெளிவந்த மன்னாதி மன்னன் படத்தில் இடம்பெற்ற பாடலே அச்சம் என்பது மடமையடா என்ற பாடலாகும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் தனது காரில் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருப்பார் இந்த பாடலை. தன்னோடு அரசியல் களத்தில் முரண்பட்டு நின்ற கண்ணதாசனுக்கு தமிழக அரசரவை கவிஞர் பதவியை எம்ஜிஆர் அளிக்க காரணமாக இருந்த இந்த பாடல். இந்த பாடலுக்கு மெல்லிசை மன்னர்களின் இசையில் TM Soundararajan இந்த பாடலை முழங்கினார் என்றுதான் சொல்ல வேண்டும். மக்கள் திலகத்தின் நினைவுகளை மற்றுமொரு பதிவில் பார்ப்போம். வணக்கம்.